அதே மாதிரி உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்க எப்படியும் அக்கௌண்ட் வச்சிரு வச்சுருந்துருப்பாங்க. ஏன்னா பென்ஷன்லாம் வாங்குறாங்களே, அதனால வச்சுருந்துருப்பாங்க. அவங்க டெபாசிட் போட்டு வச்சிருக்கலாம். அவங்க கொஞ்சம் முன்னால் ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னால் ஏதோ டெபாசிட் கையில் பணம் இருந்திருக்கலாம், டெபாசிட் போட்டுருக்கலாம். அதை இவங்க பெரும்பாலும் இந்த இவங்க முதியோர்கள் அதை மறந்துடுவாங்க. எவ்வளோ பணம் போட்டோம், எங்கே போட்டோம், இதெல்லாம் அவங்க மறக்கிறதுக்கு சான்ஸ் நிறைய சான்ஸு உண்டு. அது மாதிரி நிறைய பணம் கிளைம் பண்ணாமல் இருக்குது. ஸோ அது மாதிரி சான்ஸும் இருக்குது. உங்கள் வீட்டில் அது மாதிரி யாராச்சும் முதியோர்கள் இருந்தால் அவங்க பாஸ்புக் எடுத்துகிட்டு அவங்க bank அந்த எந்த பேங்க்கோ அங்கே போய், சார் இதில் ஏதாச்சும் வேறு டெபாசிட் இருக்கா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுங்க. சப்போஸ் டெபாசிட் இருக்குன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். டெபாசிட் இருக்குது சார், இது மாதிரி நீங்கள் எடுக்கல இன்னும் அப்படியே இருக்குது, அப்படி அன்கிளைம்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு என்னென்ன வழியை அவங்ககிட்ட கேட்டால் அவங்களே சொல்லிடுவாங்க. அந்த பணத்தை நீங்கள் கிளைம்